ராமேஸ்வரம் அருகே பாம்பன் வடக்கு கடற்கரையில் இருந்து மன்னார் வளைகுடா கடல் பகுதியில் மீன் பிடித்த நூற்றுக்கு மேற்பட்ட நாட்டுப் படகுகள் நேற்று காலை கரை திரும்பின. மீனவர்களின் வலையில் சீலா, மாவுலா, பாறை, விலை மீன், காரல், நெத்திலி, பண்ணா உள்ளிட்ட பல மீன்கள் சிக்கியிருந்தன. இதில் சம்சன் என்பவரின் பெரிய வல்லத்தில் சுமார் இருநூற்று ஐம்பது கிலோ எடை கொண்ட மெகா சைஸ் வாள் மீன் சிக்கியிருந்தது. இந்த மீன் கொப்பரை குலா என்று மீனவர்கள் மத்தியில் அழைக்கப்படுகிறது. இந்த மீனை ஐந்து மீனவர்கள் சேர்ந்து நங்கூர கயிற்றில் கட்டி கரைக்கு கொண்டு வந்தனர். கடல்வாழ் உயிரினங்களில் மிக அதிவேகமாக நீந்தக்கூடிய இந்த மீன் பன்னிரண்டு அடியும் நீளமும் மூன்று அடி சுற்றளவு இருந்தது. இதனை கண்ட மீனவர்கள் பரபரப்பாக செல்போனில் போட்டோ வீடியோ எடுத்தனர். இந்த ஒரு மீனை வியாபாரிகள் கிலோ நூற்று பத்து விலை நிர்ணயம் செய்து இருபத்தி ஏழு ஆயிரத்து ஐநூறுக்கு வாங்கி சென்றனர். இதே படகில் தளபத்து எனப்படும் மயில் மீன் இருபது எடையில் இரண்டு மீன்கள் சிக்கிருந்தது. அதுவும் நல்ல விலைக்கு விற்பனையானதால் நல்ல ஜாக்பாட் அடித்தது என மீனவர் மகிழ்ச்சி அடைந்தார். வெளிமாநிலத்திற்கு அனுப்பி வைக்கப்படும் கொப்பரை குலா மீன் நேரடி விற்பனையில் இருநூறு வரை விற்கப்படும் என மீனவர்கள் தெரிவித்தனர். இந்த வாள் மீன் வேகமாக இடப்பெயர்ச்சி செய்யக்கூடிய ஒரு மீனாகும். இம்மீன் கொன்றுண்ணி வகையை சார்ந்தது. இது நீண்ட தட்டையான கத்தி மூக்கால் வகைப்படுத்தப்படும். இவை பில்பிஷ் வகையில் ஒரு பிரபலமான விளையாட்டு மீன் என்றும் கூறுவர். கத்தி மீன் நீண்டு உருளை வடிவ உடல் வாகு கொண்டவை. மேலும் வயதுக்கு வரும்போது தனது அனைத்து பற்கள் மற்றும் செதில்களை இழந்து காணப்படும். இந்த மீன் அட்லாண்டிக், பசிபிக் மற்றும் இந்திய பெருங்கடல் வெப்பமண்டல மற்றும் மிதமான பகுதிகளில் பரவலாக காணப்படுகிறது. பொதுவாக கடல் பரப்பில் ஆயிரத்து எண்ணூறு அடி ஆழமான பகுதியில் காணப்படும். இவை வழக்கமாக மூன்று மீட்டர் நீளம் மற்றும் அதிகபட்சம் நான்கு புள்ளி ஐந்து ஐந்து மீட்டர் நீளம் மற்றும் அறுநூற்று ஐம்பது கிலோ எடை கொண்டதாக இருக்கும் என மீன் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்தனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.